அவர்கள் எங்களோடு இருக்கும் வரையில் பௌத்தத்திற்கென ஒரு பாடல், எங்களுடைய பிரேயர் சாங் அம்மான்றதுனால அம்மாக்கான ஒரு பாடலை எழுதி கொடுத்து எங்களுக்கு பண்ணார். அந்த வகையில் அண்ணன் சித்திரசேனன் அவர்கள் ஐயாக்கு பிறகு எங்களுக்கு கிடைத்த இன்னொரு முகில். அவர் மூலியமா நாங்கள் டெட்கோ ஃபவுண்டேஷனுக்கு ஒரு பாடலை வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ ஜெய்பீம் இரவுப்பள்ளி கூட்டமைப்புக்கான ஒரு பாடலை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டு பாடல்களையும் இந்த நிகழ்ச்சி முடிந்த உடனே ரெக்கார்டிங் பண்ணி, ரெக்கார்டிங் தியேட்டரில் ரெக்கார்டிங் பண்ணி டெட்கோ ஃபவுண்டேஷனுடைய பாடலையும் ஜெய்பீம் இரவுப்பள்ளி கூட்டமைப்பினுடைய பாடலையும் ஒளிநாடாவாக எடுத்து வர இருக்கின்றோம் என்கிற ஒரு அறிவிப்பை இந்த சமயம் நான் வரவேற்கின்றேன். இந்த விழாக்கு பேர் வந்து நாங்கள் விசத்தி விழான்னு வச்சிருக்கோம். அது என்ன விசத்தி விழான்னு நிறைய பேருக்கான கேள்வி கணைகள், அந்த மாதிரி கேள்வி கணைகள் வர வேண்டும் என்பதற்காகவே அதை வைத்தோம். ஏன் அப்படின்னா பாபா சாஹேப் அவர்கள் வாங்கி கொடுத்த உரிமையின் சா எல்லாருமே அனுபவிக்கிறோம். அனுபவிக்காத ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் மட்டும் அல்ல, ஒரு இந்திய மக்கள் கூட கிடையாது. இந்திய மக்கள் அனைவரும் பாபா சாஹேப்புடைய சலுகையை அனுபவிப்பார்கள். அது யாரானா இருக்கட்டும். நான் இந்தியன் அப்படி சொல்றேன்னா அதுக்கு பின்னாடி ரிபப்ளிக் ஆஃப் இந்தியான்னு அறிவித்த பாபா சாஹேப்புடைய உழைப்பு இருக்கின்றது. அந்த உழைப்பை மதிக்க வேண்டும் என்பதற்காக அவர் பௌத்தம்தான் சிறந்த வழி, எல்லா மதங்களும் கடவுளுக்கும் மனிதனுக்குமான உறவை பேசுகிறது, பௌத்தம் மட்டுமே மனிதனுக்கும் மனிதனுக்குமான உறவை பேசுகிறது, ஆகவே பௌத்தம் தான் சிறந்தது என்று அவர் நமக்கான வழியை காட்டினார். அந்த வழியை அனைவருக்கும் தெரிவிக்கும் நோக்கில் விசத்தி விழா என்கிற அந்த விசத்தி என்கிறது பாலி மொழியில் இருபதாவது ஆண்டு விழா. எப்படி நம்ம வந்து சில்வர் ஜூப்ளி கோல்டன் ஜூப்ளின்னு சொல்றோமோ அந்த மாதிரியான பாலியில இருபதாவது ஆண்டு விழாக்கு விசத்தி விழா. அதனால் நாங்கள் இருபதாம் ஆண்டு நிறைவு விசத்தி விழா அப்படின்னு வச்சோம். நான் எதிர்பார்த்த மாதிரி ஏகப்பட்ட பேர் என்கிட்ட விசத்தினா என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க. எல்லாருக்குமே விளக்கம் சொன்னேன், பாலி மொழியில பௌத்தத்தில் சொல்லுகிற சொல் அப்படின்னு. அந்த அந்த மாதிரியான நிகழ்வு இது. இந்த நிகழ்வுல ஒரு இருபது நிகழ்வுகள் நாம் இருபதாவது ஆண்டு நிறைவு விழான்றதுனால இருபது நிகழ்வுகளை நாம் ஒருங்கிணைச்சிருந்தோம். அந்த இருபது நிகழ்வுகளும் கண்டிப்பாக இன்று இல்லை நாளை, நாளை இல்லை நாளை மறுநாள் ஓப்பன் ஸ்டேஜில் பண்ண போகிறோம். ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு எங்களை ஊக்குவித்து மேலும் மேலும் இது போன்ற சமூக பணிகளுக்கு நாங்கள் உனக்கு பின், அதாவது பேக் போனா, இப்போ நான் நிற்கிறேன்னா எனக்கு இந்த ஸ்பைனல் கார்டு முக்கியம். அந்த ஸ்பைனல் கார்டு தான் இங்கே வந்திருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்கள். எங்களுடைய ஜெய்பீம் இரவுப்பள்ளி கூட்டமைப்பினுடைய ஸ்பைனல் கார்டு நீங்கள்லாம். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக ஜெய்பீம் இரவுப்பள்ளி கூட்டமைப்பு நிற்காது. அப்படி நிற்கிற நிற்க வைக்கிற உங்களுக்கு மரியாதை செய்கின்ற நிகழ்வு தற்பொழுது.